Jharkhand government Santa Claus மாதிரி ஒரு பை நிறைய ஃபைல் அள்ளி போட்டு தோல்ல தூக்கிட்டு நேரா சுப்ரீம் கோர்ட் வாசல்ல போய் நின்றுருக்கு. ஐயா ஒரு கேஸு போடணும், அதுவும் உங்ககிட்ட தான் போடணும் அப்படின்னு. அதுக்கண்ட தாராளமா போட்டுருவோம், நீ ஆளை மட்டும் சொல்லு, சும்மா நசுக்கு நசுக்கு நசுக்கி தூக்கி எறிஞ்சிடுறேன், பேரை சொல்லியா அப்படின்னு. அது வேற யாரும் இல்ல, நம்ம மோடிதான், மோடி பேர்ல போடுங்கோ, பிளைட் ஏறி மோடி பேர்ல போடுங்கோ அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே ஆடி போயிட்டாங்க. ஐயோ எதுக்கு அப்ப திருதிருப்புன்னு அவர் மேல கேஸ் போட சொல்றிய? ஐயா நாட்டுல நீதி இல்லை, நியாயம் இல்லை, இதையெல்லாம் கண்டுபிடிச்சு காப்பாத்தி கொடுக்கணும் கோர்ட்டுக்கு போனா நீதிபதியே இல்லை. இந்த கும்பல் பண்ற அட்டூழியம் தாங்க முடியல, நாட்டுல உள்ளவங்க நாக்க புடிக்கிறாங்க ஐயா. நீங்க தான் எப்படியாவது இந்த கும்பலை அம்பலப்படுத்தி இவங்க ஆட்டத்துக்கு ஒரு எண்டுகார கொண்டு வரணும் அப்படின்னு கேட்டோன்னா அப்பதான் அவங்களுக்கே புரிஞ்சிருக்கு, ஆமா இல்ல இவங்க இதை செய்யவே இல்லைல்ல, நாம வரதே போயிட்டோம் இவங்க பண்றதுல. மற்ற விஷயத்துல இதை மறக்கிறதுல நியாயம்தான். இப்ப அத jharkhand கவர்மெண்ட் இதை நீங்க தான் எப்படியாவது சரி செய்யணும். என்னன்னு எங்களை காப்பாத்திக்கங்கன்னு இல்ல, உங்களை காப்பாத்திக்கங்க. விட்டா இவங்க நீதித்துறைய ஊதி தள்ளிடுவாங்க, முடிஞ்சா பொழைச்சிக்கங்கன்னு அவங்க கிட்டே ஒரு மனுவை கொண்டு போய் போட்டிருக்காங்க. பாத்துருவோமா?
Taste Daily. Taste the Daily.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் திருப்பா, நான் கூத்தடி கோபி. ஒரு ஃபேமஸான கோட்ஸின்னு ஒன்று உண்டு. பராசக்தி படத்துல கலைஞர் வசத்துல சிவாஜி ஐயா நடிச்சிருப்பார்ல, நீதிமன்றம் விசித்திரமான பல வழக்குகளை சந்தித்திருக்கிறது, புதுமையான பல வாதங்களை கண்டிருக்கிறது. நான் ஒன்று விசித்திரமானவன் அல்ல, இந்த வழக்கு ஒன்று புதுமையும் அல்ல அப்படிங்கும்ல. ஆனா இந்த மாதிரி ஒரு கேஸ் இது வரைக்கும் இந்தியாவில் எந்த கோர்ட்டில் வந்திருக்குன்னு தெரியல. ஸ்ட்ரைட்டா சுப்ரீம் கோர்ட்லேயே போய் சம்பவம் பண்ணியிருக்காங்க jharkhand கவர்மெண்ட்டு. என்னன்னு நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு. அந்த நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு கோர்ட்டு போடல, நீங்க போடணும்பா அப்படின்னு சொல்லி கோர்ட்டுக்கு அட்வைஸ் சொல்ற அளவுக்கு கவர்மெண்ட் வந்து நிக்குது. யாரு மேலன்னா ஐயா மோடி கவர்மெண்ட் இருக்குல்ல, அவங்க மேல. கேஸ் இதுதான். jharkhandல கடந்த 9 மாசமா சீஃப் ஜஸ்டிஸே கிடையாது. அந்த ஹைகோர்ட்ல சீஃப் ஜஸ்டிஸே கிடையாது. எவ்வளவோ தூரம் அது கோர்ட்டு சுப்ரீம் கோர்ட்டே சொல்லியிருக்கு, பரிந்துரை பண்ணியிருக்கு, சில பேரை போடுங்க, எக்ஸ்டெண்ட் பண்ணாதீங்க, உடனே அங்கே ஆள வைங்க. ஏன்னா அங்கே chief justice அப்படின்றவர் அவர் தான் என்டையர் அந்த கோர்ட்டு கேஸ் எல்லாத்தையும் பங்கு பிரித்து கொடுத்து அதை லீட் பண்ணி கொண்டு போவார். யார் யார் என்னென்ன கேஸில் இருக்கணும், இல்லை என்னென்ன செய்யணும், முக்கியமான முடிவுகளை எடுக்கக்கூடியது அந்த chief justice தான். அது இல்லாமலே 9 மாசமா jharkhand ஸ்டேட்டு ரன் ஆயிட்டு இருக்கு, அந்த கோர்ட்டு ரன் ஆயிட்டு இருக்கு.
இதை சுப்ரீம் கோர்ட்டுமே கண்டிச்சிருக்கு. பண்ணுங்கப்பா, இதை ஏன் இவ்வளவு தூரம் தாமதப்படுத்தி சொல்லி அவங்க 2-3 பேரை இது ரெஃபர் பண்ணியிருக்காங்க, நீங்க இவங்களெல்லாம் கொண்டு போய் போடலாம். ஆனா இது வரைக்கும் போட்டிருக்காங்க. அவங்களோட அந்த ட்ரிக்கை பாருங்களேன் எப்படி போட்டிருக்காங்கன்னு. அதாவது சுப்ரீம் கோர்ட்டு ஒரு இது சொல்லியிருக்கு, சஜஷன் சொல்லியிருக்கு. இங்க ஒரிசால ஒருத்தர் இருக்காரு, நீங்க அவரை பார்த்துங்க, சாரங்கி, பிஆர் சாரங்கின்னு நினைக்கிறேன், அவரை வந்து நீங்க அங்கே போட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லி ரெஃபர் பண்ணி அங்கே அவங்கள கொண்டு போய் போட சொல்லி அந்த ஃபைலை கையெழுத்து போட்டு போய் போடணும். ஆனா அதை என்ன பண்ணிட்டாங்க, அப்படியே வச்சுட்டாங்க. இந்த கவர்னர் ஃபைல் அப்படியே வச்சிருப்பார் தெரியுமா, நான் திருப்பி அனுப்பிச்சா தானே நீ ஏதாச்சும் செய்வ, நான் தான் அனுப்ப மாட்டேனே, நானே வச்சுக்குவேனே அப்படின்ற மாதிரி வச்சு விளையாடுவாங்கல்ல. அப்படி வச்சு விளையாண்ட மாதிரி கவர்மெண்ட்டு வச்சு விளையாண்டுருக்கு. கடைசியில் அந்த ஐயா அவர் சாரி நீதியரசர் சாரங்கி இருக்காரு, அவரை அங்கே போட்டிருக்காங்க. எப்படி போட்டிருக்காங்கன்னா, அவருக்கு ரிட்டையர் ஆகிறதுக்கு வெறும் 15 நாள் தான், 2 வாரம் தான் இருக்கு ரிட்டையர் ஆகிறதுக்கு. 6 மாதம் கழிச்சு அவரை தூக்கி அங்கே jharkhandல போட்டு 15 நாள் ரிட்டையர் ஆயிட்டார். அடுத்து இன்னொரு நாள் இவங்க இப்படி பண்ணது சரி, ஆனால் அவங்களுக்கு கணக்கு எப்படி தெரியுமா, போட்டோ ரிட்டையர் ஆகிட்டா நான் என்ன பண்ண முடியும், அதுதான் அவங்க கணக்கு. சரி எப்படி நீ வர்றியா, நான் எப்படி வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இமாச்சல் பிரதேஷ்லேருந்து ஒரு ஆளை கொண்டாந்து போடுறதுக்காக ரெஃபர் பண்ணியிருக்காங்க. அந்த குரூப் ரெஃபர் பண்ணியிருக்காங்க, அந்த cji குரூப் ரெஃபர் பண்ணியிருக்கு. அவங்க பண்ணோன்னே அதை ஒரு 3-4 மாதம் அப்படியே கடப்பில் போட்டிருக்காங்க. இது வரைக்கும் அது மேலே எந்த ஆக்ஷன் எடுக்கலை. அவங்களுக்கு அதை பற்றி கவலை இல்லையான்றதும் ஒன்றும் புரியலை. நீதியை காப்பாற்றுறோன்றாங்க, நியாயத்தை காப்பாற்றுறோன்றாங்க, சட்டப்படி நடக்கிறோன்றாங்க, அரசியலமைப்பு சாசனத்துப்படி நடக்கிறோன்றாங்க. இதை போறதுல கையெழுத்து போறதுல என்ன பிரச்சனை? கவர்னர் தான் இப்படி பண்றாருன்னா கவர்மெண்ட் மாடா இப்படி பண்ணுதுன்ற மாதிரி எல்லாருக்கும் தோணுமா தோண. இதுல கோர்ட்டு, சுப்ரீம் கோர்ட்டு உண்மையிலேயே அதுக்கு ஈகோ பிரச்சனை ஆகி போச்சு. இப்ப நான் சொல்றேன், ஏன் பிரச்சனை, ஓன் பிரச்சனைக்கு நான் வரல, இது ஏன் பிரச்சனை, அந்த பிரச்சனையை எடுத்துக்கொண்டாந்து வேற பிரச்சனைக்கு திருப்பியா நீ அப்படின்ற மாதிரி அங்கே கேட்டிருக்காங்க. இதுக்கு ஆக்சுவலி நேராக அந்த சட்டத்துறை அமைச்சருக்கு அவர் மேலேயே வந்து contempt of the court case file பண்ணுறதுக்காக jharkhand போயிருக்கு. இது அண்டர் the Modi governance அப்படின்ற மாதிரி கொண்டு போய் அவங்க இப்போ எடுத்து கொடுத்துருக்காங்க. இவங்க 1-2 இடத்துல இந்த மாதிரி வேலையில பார்க்கல, ஆல்மோஸ்ட் அதாவது எதிர்கட்சிகளை தான் அடி அடின்னு அடிச்சு நொறுக்குறாங்கன்னு பார்த்தா நீதித்துறையும் சத்தம் போடாம வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, வெளியில தெரியாம. எவ்வளவு கேசுகள் இந்த மாதிரி அவங்களுக்கு ஆதரவா இருக்கிற ஆளுகள் ஏகப்பட்ட பேரை எப்படி கொண்டு போய் எங்க உட்கார வச்சிருக்காங்கன்றது ஒரு சின்ன எக்ஸாம்பிள், வேற எதுவும் கிடையாது. நம்ம ஊரை எடுத்துக்குவோம். இங்க பேனர்ஜின்னு சொல்லிட்டு நம்ம ஹைகோர்ட், இங்க சென்னை ஹைகோர்ட் இருக்குல்ல, அங்கே பேனர்ஜின்னு சொல்லிட்டு ஒரு ஜட்ஜு ஒருத்தர் இருந்தார். அவர் ஒரு கேஸை எடுத்து அந்த கேஸு சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு ஆப்போசிட்டா போய் நிற்கிது.
அப்படி போறப்ப சைலண்டா இருந்திருந்தாருன்னா ஆளு சௌரியமா இங்கே இருந்திருப்பாரு. அவர் என்ன பண்ணிட்டாரு, இந்த கேஸ் எப்படி நீங்க வச்சுக்கலாம், எனக்கு இதுக்கான டீட்டெயில்ஸ் வேணும், இது பாண்டிச்சேரி கவர்மெண்ட் சேர்ந்தது, அதனால் பாண்டிச்சேரி கவர்மெண்ட்ல என்ன பண்ணீங்க அப்படின்றத எனக்கு டீட்டெயில்டாக ரிப்போர்ட் அனுப்புங்க. அது இல்லாமல் ஒன்றியம் இருக்குல்ல, இது அத்தனைக்கும் உனக்கும் ஒரு பங்கு இருக்குது, அதனால நீ என்ன பண்ற, உன் பங்குக்கு என்ன பண்ணிருப்பேன்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் வச்சிருப்பேல்ல, அதையும் கொண்டாந்து என்கிட்ட கொடு அப்படின்னு செம்ம ரைடு, பயங்கரமான ரைடு. அது விட்டா ரைடு விட்டா அதுக்கப்புறம் என்ன ஆகுன்றது நல்லா தெரியும் இல்லையா? டப்புன்னு ரெண்டே நாளில் ஆளை தூக்கி கொண்டு போய் வேற இடத்துல போடுறதுக்கான உத்தரவு. நீங்கள் பொட்டி படிக்கையெல்லாம் கிளம்ப வேண்டாம், ஆள் கிளம்பு, பேலன்ஸை பேக் பண்ணி நான் அனுப்புகிறேன், 2 நாள் தான் டைம், போயிட்டு அங்கே சிட்டிங்கில் உட்காந்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு வேற ஒரு சின்ன ஒரு பெரிய ஒரு பயங்கரமான ஒரு இடத்துல உட்காந்துருந்தவனை ஒரு குடோனுக்குள்ள அடைச்சி உட்காந்துருந்தா எப்படி இருக்கும், அந்த மாதிரி தான் கொண்டு போய் அவரை தூக்கி போட்டாங்க. அடுத்து இங்கேயே ஒரு ஜட்ஜை ரெஃபர் பண்ணணும், இங்கே வந்து ரெஃபர் பண்ணணும். அதுக்கு 2 பேரை வந்து ஒருத்தரை வந்து அந்த குரூப் இருக்கு இல்லையா, அவங்க ரெஃபர் பண்ணாங்க. அதான் இவங்களை வந்து நீங்கள் போடலாம், ஜான் சத்யன்னு சொல்லிட்டு அவரை நீங்கள் போடலாம், ஹைகோர்ட்டு ஜட்ஜாக போடலாம், தப்பு இல்லை. ஆனால் அந்த ஜான் சத்யன் அப்படின்றவரை போடக்கூடாது, போட்டால் நமக்கு பிரச்சனையாகும், ஏற்கனவே தமிழ்நாட்டில் நமக்கு இருக்கிற பிரச்சனைலாம் பத்தாதுன்னு இதை வேற கொண்டாந்து இழுத்து விட்றாங்களா, இதுக்கு நம்ம ஆல்டர்னேட்டாக என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சு விக்டோரியா கௌரின்னு ஒரு ஆள், அவங்களும் வக்கீல், இவரும் வக்கீல், இவங்களும் ஒரு ஆளை ஹைகோர்ட் ஜட்ஜை நம்ம போடுவோம். ஆனால் பரிந்துரை பண்ணதுக்கு ஏன் நாங்கள் இதை ஏற்க முடியாது அப்படின்ற ஒரு கேள்விக்கு பதில் சொல்லணும்ல. அவங்க என்ன சொல்லியிருக்காங்க தெரியுமா? அதுக்கு ஜான் சத்யன்றவர் கவர்மெண்ட் ஸ்கீமுக்கு ஆப்போசிட்டாக இருக்கு. அவர் நீட்டை பற்றி பேசியிருக்காரு, நீட்டில் உள்ள பிரச்சனைகளை பற்றி பேசியிருக்காரு, அதைத்தான் அவர் பேசியிருக்காரு தவிர வேற எதை பற்றியுமே பேசலை. ஆனால் ரொம்ப ஸ்ட்ராங்காக பேசியிருக்காரு. அதனால கவர்மெண்ட்டுக்கு இவர் வந்து ஒரு ஸ்டாண்டு, பொலிட்டிக்கல் ஸ்டாண்ட் எடுக்கிறாரு, அதனால இவர் எப்படி நாங்கள் அந்த போஸ்டரில் போட முடியும் அப்படின்னு சொல்லி அங்கே இந்த பக்கம் விக்டோரியா கௌரின்னு ஒரு நீதியரசர் இருக்காங்கல்ல, இப்போ high court judge, permanent judge, அவங்க சோசியல் மீடியாவை எடுத்து பார்த்தீங்கன்னா முழுக்க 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 ப்ரோ மோடியாகவே இருக்கும். மோடியுடைய பயங்கர வக்கீலாக இருந்தப்போ, நான் ஜட்ஜ் ஆனதுக்கப்புறம் சொல்ல, வக்கீலாக இருந்தப்போ பயங்கரமான மோடியுடைய சப்போர்ட். இன்னும் சொல்ல போனோம்னா பாஜகவனுடைய சித்தாந்த கொள்கையை பயங்கரமாக வந்து கடைஞ்சு அப்படியே அரிதாரமாக பூசிக்கிட்டவங்க. அந்த அளவுக்கு பயங்கரமான ஒரு தீவிர ஃபாலோவர், பாஜகவுடைய பற்றாளர். அவங்கள தூக்கி கொண்டாந்து போட்டிருக்காங்க. இப்போ இது இடிக்காதா? இல்லை, அந்த கேள்வி இப்போ அங்கே தான் வருது. இதுக்கும் இதுக்கும் அப்போ எந்த அளவில் இதை வந்து வெயிட் பண்ணி பார்க்குறாங்க?
அதான் இதை அவங்க கேள்வி கேட்க முடியாது. அதாவது அந்த இது இருக்குல்ல, அந்த இது பேர் ஏதோ ஒன்று சொல்லுவாங்க, குழந்தை ஏதோ ஒன்று சொல்லுவாங்க, அது வந்து கேள்வி கேட்க முடியாது. அப்பாயின்மெண்ட் பண்ணிட்டா பரிந்துரை செய்கிறதுக்கு மட்டும்தான் அவங்களுக்கு அதிகாரம் இருக்குது. என்னதான் அவங்க அந்த அதிகாரத்தில் உச்சத்தில் இருந்தாலும் அப்பாயிண்ட் பண்ணுற அதிகாரம் அவங்களுக்கு கிடையாது, இவங்களுக்கு மட்டும்தான் இருக்குது. இந்த மாதிரி எல்லா ஸ்டேட்லையும் இது வரைக்கும் எல்லா ஸ்டேட்லையும் ஆல்மோஸ்ட் இப்படித்தான் அவங்க பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த சீஃப் ஜஸ்டிஸ் போடுறது, அந்த சீஃப் ஜஸ்டிஸ்ன்றது இருக்கிறதுல ரொம்ப, அதாவது அவங்கள மீறி கீழே இருக்கிறவங்க யாரும் எதுவும் பண்ண முடியாது. அழகா இப்போ ஒருத்தர் ஒரு கேஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்க, ஒரு பேச்சுக்கு சொல்றேன், பாஜகவுக்கு ஆதரவா இல்லாம எதிராக ஒரு கேஸ் நடக்குது. அந்த கேஸ்ல பாஜகவுக்கு ஆதரவா ஒருத்தர் தீர்ப்பு சொல்ற மாதிரி உட்கார்ந்துருந்தா அவங்களுக்கு பிரச்சனை இல்லை. அதே நேரத்தில் பாஜகவுக்கு எதிராக தீர்ப்பு சொல்ற மாதிரி முக்கியமான ஒரு பிரச்சனைன்னு வச்சுக்கோங்களேன், அந்த இடத்துல அவரை ஹோல்ட் பண்ணணும்னா அவர் ஆப்போசிட்டா பேச முடியாது. இது மறைக்கப்படுற உண்மைன்றாங்க, அதான் இன்டைரக்டா அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய அழுத்தம்ன்றாங்க. அதனாலேயே எங்கெங்க முக்காவாசி பேரு பேசாம டிரான்ஸ்ஃபர் ஆகி போனா போதுன்ற மாதிரி ஆயிடுறாங்க. அதை மீறி எதிர்த்து சில பேர் பண்றதுனால அவங்கள எப்படியெல்லாம் லீகலா, அதாவது கையில பவர் வச்சிருக்காங்கல்ல, அது மூலியமா அவங்களுக்கு பாடத்தை எப்படி சொல்லி கொடுக்கறது, என்னையே எதுக்கு அண்ணனையே எதிர்த்து பேசுறியா அப்படின்ற மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. இண்டிபெண்டா இருக்கக்கூடிய ஒரு விஷயம் கேட்டா சொல்லுவாங்க, நீதித்துறை நாட்டில் யாருக்கும் கட்டுப்படாதது, யாருக்கும் கட்டுப்படுத்த, யாராலையும் கட்டுப்படுத்த முடியாதது. ஆனா அப்படி நடக்குதா என்ன? இப்போ அட்டார்னி ஜெனரலை கூப்பிட்டு கேட்டிருக்காங்க. நியாயமா சாலிசிட்டர் ஜெனரலை தான் கூப்பிட்டு கேட்பாங்க. ஆனா அட்டார்னி ஜெனரலை இதுக்கெல்லாம் வர மாட்டார். அவர்கிட்ட கேள்வி கேட்டிருக்காங்க, ஏப்பா பண்ணல? அவர் உடனே என்னது இது அப்படின்ற மாதிரி வாங்கி பார்த்துட்டு நான் பதில் சொல்றேன்ட்டு போயிருக்காரு. சில சீக்கிரட்டான விஷயம்லாம் இருக்குது, அதனால தான் கவர்மெண்ட்டு கொஞ்சம் இதுவாக இழுபறியாக இருக்குது. மற்றபடி நீங்கள் நினைக்கிற மாதிரியெல்லாம் எங்கள் கவர்மெண்ட்டு அப்படியெல்லாம் ஒன்றும் எதையும் செஞ்சிடல. நாங்கள் என்றைக்குமே ரொம்ப வெளிப்படையாக இருப்போம். நீங்கள் அதை கண்டு எதுவும் பயப்பட வேண்டாம். இதெல்லாம் நீங்கள் பேசும்போது தான் ரொம்ப பயங்கரமாக இருக்குது எனக்கு உண்மையில. அப்போ தான் ரொம்ப பயமாக இருக்குது. மற்ற நேரத்தில் கூட பரவாயில்ல, என்னைக்கு அந்த நல்ல பட்டைக்கிட்டையெல்லாம் போட்டு வர்றீங்களோ அன்னைக்கு தான் வந்து சரி ஏதோ உள்ள நல்லா இறங்கி எதையோ ஒரு வேலையை பார்க்க போகிறாங்க அப்படின்ற ஒரு நினப்பு உள்ளுக்குள்ளே வந்துடுது. இதுதான் நடக்குது. இதுலேருந்து நீதித்துறை முதல்ல தப்பிக்கணும். அதாவது நீதிமன்றங்கள் மூலியமாக நம்ம வந்து நியாயம் கேட்கறது வேற. இப்போ நீதிமன்றங்களுக்கு நியாயம் கேட்க வேண்டிய ஒரு சூழ்நிலையில நம்ம இங்கே உட்கார்ந்துருக்கோம். இன்னும் எவ்வளவு இடங்கள்ல இதே மாதிரி ரீஃபில் பண்ணாமல் இருக்குது, எவ்வளவு இடங்கள்ல இவங்களுக்கு ஏற்ற மாதிரி ரீஃபில் பண்ணி வச்சிருக்காங்க.
இதையெல்லாம் அவங்க பார்க்கணும், அவங்க தான் பார்க்கணும். பட் இருந்தாலும் இதையெல்லாம் நேரடியாக வெளிப்படையாக எதுவும் பண்ண முடியாது. இப்போ போயிருக்காங்க, இவர் வேறு ஐயா வேறு இடையில விநாயகர் சதுர்த்திக்கு போயிட்டு வந்திருக்கிறாரு. என்ன நடக்க போகுது, என்ன முடிவு எடுக்க போகிறாங்க, என்ன சொல்ல போகிறாங்க, ஆக்ஷன் எடுப்பாங்களா, கண்டென்ட் ஆஃப் the court ஆகுமா? அப்படி கண்டென்ட் ஆஃப் the court ஆனால் யார் மேலே ஆகும், யாரோட, ஏன்னா கையெழுத்து போட வேண்டிய ஆள் அவங்க தானே, அங்கே ஏதாவது பண்ணுவாங்களா? பொறுத்து இருந்து பார்ப்போம். நன்றி.
Taste Daily. Taste the Daily.